Hi students, welcome back to Learning Journey. இதை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பண்ணிட்டீங்களா? Very good. இப்போ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு இது நல்லா புரியும், நல்லா பெனிஃபிட்டாக இருக்கும், நல்லா பலனுள்ளதாக இருக்கும். நான் அப்போவே காமிச்சேன் இல்லையா, பிளேட்டில் தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, சாம்பார் பொடி, இது வரமிளகா விழுது வச்சுருந்தேன். அப்புறம் வந்துட்டு தேங்காய், இதெல்லாமே வச்சுருக்கேன் இல்லையா. இதில் நம்ம கொத்தமல்லி கருவேப்பிலையும் சேர்த்து போட்டுக்கலாம், கடைசிலையும் போட்டுனாலும் போட்டுக்கலாம், இதில் சேர்த்து போட்டாலும் போட்டுக்கலாம். சரிங்களா? எக்ஸ்ட்ரா ஃப்ளேவராக நல்லாயிருக்கும். இதை நல்லா வணக்கிட்டு, வணங்கின பிறகு இதை ஆறின பிறகு இதை அரைச்சி, இந்த அரைச்சி வந்ததை எடுத்து இங்கே பாருங்களேன், எவ்வளோ மெதுக்குன்னு இருக்கு பாருங்க, எப்படி அப்படியே வருது சாஃப்டாக. ஸோ அது இதோடு போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு ஆஃப் பண்ணிடுவேன். புளி தண்ணி வேணுங்கிறவங்க லைட்டாக புளி தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு சின்ன கொட்டை புளியை தண்ணியில் ஊற வச்சு கூட அதை கரைச்சி கூட ஊற்றிக்கலாம். கரெக்டாக கடைசியில் பர்ஃபெக்ஷனாக ஃபைனல் ஸ்டேஜ் காமிக்கிறேன்.